நான் எங்கள் வீட்டில் எப்படி இருந்தேன் தெரியுமா? ஆனால் இங்கே வந்து எல்லாத்துக்கும் உங்கள் அம்மாட்ட நான் கேட்டு கேட்டு செய்ய வேண்டியதாக இருக்கு. எங்கள் அம்மாலாம் நான் சொல்றதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சிருவாங்க. இங்கே கம்பேரிசன் யார் பண்ணுறா அப்படின்னா அந்த பொண்ணு தான் கம்பேரிசன் பண்ணுறாங்க. இவங்களுக்கு தாமதமாக ஆகத்தான் இருக்கணும் அப்படின்னு, ஏன்னா இவர் லேட்டாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இவர் ஒன்றும் விரும்பி பிறக்கலை இல்லைங்களா? இந்த ஒவ்வொரு ஜாதகமும் எந்த ஜோசியக்காரரும் எழுதி தர்றது. என்னதான் நாள் குறித்து பார்த்து ஒரு குழந்தையை வெளியே எடுத்தாலும் அந்த குழந்தைக்குன்னு விதிப்படி தான் அந்த பிள்ளையோட வாழ்க்கை போகுது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையில் இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய டேட்டாஸ் கலெக்ஷன் இருக்கு. அப்போ ரெண்டு பேருக்கு ஒரே சேர்க்கை இருக்கும் பொழுது ஒரே பேர் தானே இருக்கும் அப்படின்னா அந்த பேர் டிஃபரன்ஸில் இவங்களோட வாழ்க்கையவே டோட்டலாகவே மாற்றி விட்டுரும். கல்யாணம் ஒருத்தர் ஜாதகத்தில் லேட்டாக தான் முடியணும்னு விதி இருக்குது அப்படின்னா
இப்ப கர்மான்னு எடுத்துக்கிட்டோம்னா அது உறவுகளுக்குள்ள எந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படுத்தும் சார்? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகல அப்படின்னா போன ஜென்மத்துல ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிருக்கு, அதனால ஆகல அப்படின்றாங்க. அம்மாக்கு பொண்ணுக்கும் ஆகல அப்படின்னாலும் அதுவும் அதுதான் பிரச்சனைன்னு சொல்றாங்க. இப்போ ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. மாமியாருக்கு மருமகளுக்கு ஒண்ணு சொல்றாங்க, அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஒண்ணு சொல்றாங்க. அதுக்கும் கர்மாக்கும் ரிலேட்டட் இருக்கா சார்? உறவுகளுக்குள்ள பிரச்சனை வந்தா இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படுமா சார்?
இல்லைங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா மாமியா வேற அம்மா வேறன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒன்று தான் இல்லைங்களா?
ம். ம்.
இதுக்கு ஜாதகத்தில் என்ன நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் ஜாதகத்தில் சந்திரன்கிற கிரகம் எங்கேயாவது டேமேஜ் ஆகிருக்கு, அதாவது தன்னது ஆட்சி வீட்லையோ உச்ச வீட்லையோ ராகு கேது கூட கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா மாமியார் அம்மாவுக்கு இவங்களுக்கு கான்ட்ரவர்சி ஆகிட்டே இருப்பாங்க. இங்கே நமக்கு என்ன தெரியுதுன்னா மாமியார்கிட்ட போனது தான் அவங்களுக்கு இவங்களுக்கு வாக்குவாதம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் இல்லைங்களா?
ம்.
இவங்க அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸ் போட்டு நீங்கள் ரிவர்ஸ் கியரை போட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு பிறந்ததுலேருந்து அவங்க அம்மா கிட்ட வாக்குவாதம் பண்ணிகிட்டே இருக்கும்,
ம்.
வாக்குவாதம் பண்ணிகிட்டே தான் இருந்திருக்கும். அல்லது இந்த பொண்ணு வாக்குவாதம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க அம்மா இந்த பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அங்கே போனதையே இந்த பொண்ணோட கருத்துக்கு எதிர்கருத்து வரும்பொழுது இந்த பொண்ணால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நான் எங்கள் வீட்டில் எப்படி இருந்தேன் தெரியுமா?
ம்.
ஆனால் இங்கே வந்து எல்லாத்துக்கும் உங்கள் அம்மாட்ட நான் கேட்டு கேட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. எங்கள் அம்மாலாம் நான் சொல்றதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சிருவாங்க.
ம்.
இங்கே கம்பேரிசன் யார் பண்ணுறா அப்படின்னா அந்த பொண்ணு தான் கம்பேரிசன் பண்ணுறாங்க. அவங்க வேற இவங்க வேற அப்படிங்கிற மைண்ட் செட் அவங்கள வரமாட்டாங்க. இந்த பொண்ணு ஜாதகத்தில் சந்திரன்கிற கிரகம் எங்கேயாவது டேமேஜ் ஆகி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இப்படித்தான் அமையும் இல்லைங்களா? இவங்க அம்மாவுக்கான மாமியாருக்கு உண்டான உறவு முறையை இவங்களால மெயின்டைன் பண்ணவே முடியாது. அப்போ இதுக்கான காரணம் யார் அப்படின்னா இவங்க அம்மாவோ அவங்க மாமியாரோ கிடையாது. இவங்க ஜாதகத்திலேயே சந்திரன் டேமேஜாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இவங்க இந்த மாமியார் இல்லை, உலகத்தில் அன்னை தெரசாவுக்கு மருமகளா போனாலும் அவங்களுக்கு இவங்களுக்கு கான்ட்ரவர்சி ஆயிரும் இல்லைங்களா?
ஆயிடும். ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் யார் ஜாதகத்துல டேமேஜாக இருக்கோ அவங்களுக்கு இந்த மாதிரி மாமியார் மருமகள் உரசல், அம்மாவுக்கு உங்களுக்குமே கான்ட்ரவர்சி ஆகுறது, இது எல்லாமே நடக்கத்தாங்க செய்யும்.
ம். கண்டிப்பா. இப்போ வந்து உறவுகளுக்குள்ள ஏன் இந்த மாதிரி விரிசல் வருது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. திருமணத்துக்கான கர்மா, தொழிலுக்கான கர்மா, இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம்னா எப்படி அது வேலை செய்யுது? இது ரெண்டுத்துக்கும் கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா சார்?
இல்லைங்க, பொதுவாகவே நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நம்ம நான் வந்து சொல்ற மாதிரி தெரியாத விஷயம் சொல்லும் பொழுது கர்மான்னு ஒரு பொதுவாக ஒரு வார்த்தையை போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா யாருமே கேள்வி கேட்க முடியாது. இப்போ ஜோதிடர்கள்ட்டே நிறைய பேர் இப்போ எங்கிட்டலாம் வந்து கேட்குறாங்க அப்படின்னு நான் வந்து சார் எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது, ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க அப்படின்னா, உனக்கு திருமணம் தாமதமாக தப்பா ஆகும், தாமதமாகிறது தான் நல்லது.
ம். ம்.
ஒருவேளை சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உன் திருமண வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இல்லை, உனக்கு 2 கல்யாணத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து சொல்லிடுறோம் அப்படின்னா, அடுத்து அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இதில் ஏதாவது தப்பிக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ பரிகாரம் நான் சொல்லி அவங்க செய்கிறாங்க அப்படின்னா ஜாதகத்தில் ஏதாவது அப்டேட் ஆயிருமா? எதுவுமே அப்டேட் ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும்.
ஆகாது. ம்.
அப்போ ஒருத்தருக்கு தாமதமாகத்தான் திருமணம் நடக்கும் விதி இருந்துச்சுன்னா அதுக்கான பரிகாரம் என்ன? தாமதமாக தான் பண்ணணும், அதுதான் அதுக்கான பரிகாரம்.
ம்.
இல்லை இல்லை நான் சீக்கிரமாக தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னா பண்ண உன் விதி.
ம்.
மாதிரி நான் தலைகளாகத்தான் குதிக்க போறீங்கன்னா குதி, அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா?
ம்.
அப்போ தாமதமாக திருமணம் நடக்கிறதுக்கு, கல்யாணமே ஆனாலும் குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஜாதக ரீதியாக சில கணிதங்களை தான் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கே தவிர, இது நம்ம தெரியலன்றதுக்காக ஒரே வாக்கில் கர்மா அப்படின்னு முடிச்சுட்டு போயிட தேவையில்லை.
ம். ம்.
அந்த விதி இருக்கிறதுனால தானே அவங்க அந்த மாதிரி ஜாதக அமைப்போட பிறக்கிறாங்க. இவங்களுக்கு தாமதமாக ஆகத்தான் இருக்கணும் அப்படின்னு, ஏன்னா இவர் லேட்டாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இவர் ஒன்றும் விரும்பி பிறக்கலை இல்லைங்களா? இந்த ஒவ்வொரு ஜாதகமும் எந்த ஜோசியக்காரரும் எழுதி தர்றதில்ல.
எழுதி தர்றதில்ல.
எந்த ஜாதகரும் நான் இந்த தேதியில இத்தனை மணிக்கு இந்த ஜாதக அமைப்போட தான் நான் பிறப்பேன் அப்படின்னு யாரும் முடிவு எடுக்க முடியும்.
சொல்றதில்ல.
பிறப்பு இறப்பு நம்ம கையில இல்லைங்க.
ம். ஆமா.
இப்போ நிறைய மருத்துவமனைகள்ல சிசேரியன் மூலமா பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டாக்டர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க போய் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட நல்ல டைம் பார்த்து குறித்து எழுதிட்டு வாங்க, அந்த டயத்தில் நான் அறுத்து எடுக்கிறேங்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான செயல்.
ம்.
ஏன்னாங்க, இந்த குழந்தை எப்ப பிறக்கணும்னு ஆல்ரெடி டிசைடு விதிக்கப்பட்டது. இதை டாக்டர், ஏன்னா டாக்டர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க தான் புஷ் பண்றாங்க டாக்டர்களை. சார் நல்ல டயத்துல, ஏன்னா சிசேரியன் தான் பண்ண போறீங்க, அதுக்கு வலி வந்து பிறக்க போறது இல்லை.
ஆமா. ம்.
அப்போ சிசேரியன்னா நல்ல டைமா பிறக்கணும், நல்ல டைமா பிறக்கணும் இவங்க தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு அவங்களே என்ன சொல்ற, ஒரு கட்டத்துக்கு மேல இம்சை தாங்க முடியாம போய் நீங்களே எழுதி வாங்கிட்டு வந்துடுங்க, அந்த டயத்தை நான் எடுத்துடுறேன் அப்படின்னு அவங்க ஒதுங்கிறதுக்கு பாக்குறாங்க.
ம்.
எனக்கு எங்கிட்டலாம் இது வரைக்கும் ஒரு 4-5 பேர் கேட்டிருப்பாங்க. சில பேர்ட்டு கான்ட்ரவர்சியா இருக்கு, நான் திட்டிருக்கிறேன், திட்டியே ஃபோன் வச்சிருக்கிறேன்.
ம்.
சார் இது மாதிரி குருசு கொடுத்து சொன்னாரு டாக்டரு, எந்த டைம்ல பிள்ளை எடுக்கலான்னு கேட்பாங்க.
பிள்ளை எடுக்கலாம். ம்.
அப்படின்லாம் கேட்பாங்க. நான் இப்போ எங்க இருக்கிறாங்க அவங்கன்னு கேட்பேன். உங்க ஒய்ஃப் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் ஐசியூல இருக்கிறாங்க சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல் ஐசியூல வச்சுக்கிட்டு முத பிள்ளைய நல்லபடியா ஒய்ஃபையும் பிள்ளையும் டெலிவரி ஆகுது பாருங்க, அதை விட்டு போட்டு இங்க ஜோசிகாண்டு வந்து கேட்டுட்டு இருக்கிற. ஏன்னாங்க, நம்ம என்னதான் நாள் குறிச்சு பார்த்து ஒரு குழந்தைய வெளியே எடுத்தாலும் அந்த குழந்தைக்குன்னு விதிப்படி தான் அந்த பிள்ளையோட வாழ்க்கை போகுது. ஒரு ஜோசிக்காரன் குறிச்சு கொடுத்ததுனாலே ஒருத்தவங்களோட வாழ்க்கை மாறப்போகுது. அப்படி பார்த்தா ஜோசிக்காரன் வாழ்க்கையே ஏகப்பட்ட பிரச்சனையோட தானே இருக்கு.
ஆமா.
யாரையும் மாற்ற முடியாது இல்லைங்களா?
<laughs>
சரி, இங்க மிகப்பெரிய ஜோதிட வேத விற்பனர்களா இருந்த மிகப்பெரிய குருமார் தான் ராமாயணத்துல இருந்தார். அவர் தான் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சு கொடுத்தாரு.
நாள் குறிச்சு குடுத்தாரு.
எங்க ராமர் பட்டாபிஷேகம் பஞ்சாயத்து ஆயிடுச்சு இல்லைங்களா?
9 நவரிஷிகள வச்சு தான் திருமணமே நடந்தது. ம்.
ஆமா, இத்தனை பேர் நடந்துச்சு இல்லைங்களா?
ம்.
மிகப்பெரிய சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமர் இல்லைங்களா?
ஆமா. ம்.
தசரத சக்கரவர்த்தியோட திருமகன். அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு கல்யாணம் நடந்து நிம்மதியா குடும்பம் நடத்த முடிஞ்சுச்சா? காட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. காட்டுல போயாவது நிம்மதியா வாழ விட்டானுங்களா? இன்னொருத்தன் வந்து தூக்கிட்டு போயிட்டான்.
ஆமா.
யோசிச்சு பாருங்க, இதை விட ஒரு ஆணுக்கு ஏதாவது பெரிய இழப்பு இருக்க முடியுமா?
இருக்காது.
தன் கண்ணு முன்னாடியே, அதாவது நல்லபடியா இருக்கும் பொழுதே இன்னொருத்தைய வந்து தன் பொண்டாட்டி ஒருத்தன் தூக்கிட்டு போயிடுறான்னா அதை விட ஒரு கஷ்டம் உலகத்துல யாருக்காச்சும் இருக்கா? அதை ராமர் அனுபவிக்கிறார்.
இல்ல.
ஆனா அதை கல்யாணம் பண்ணி அந்த டேட்டு குறிச்ச பெரிய ஆளுக்கு தானே அவங்க எல்லாமே இல்லைங்களா?
ஆமா.
பட்டாபிஷத்துக்கு நாள் குறிச்சாங்க. கடைசி வரைக்கும் பெரிய பிரச்சனையாகி போராட்டத்துக்கும் பிறகுதான் அவர் வந்து பட்டாபிஷேகம் பண்றாங்க.
ம்.
ஈஸியா ஒன்றும் போகிற போக்கில் அவர் எதையும் எந்த வேலையும் செஞ்சிட முடியல. பல கஷ்டத்தை அனுபவிச்சு பல பிரச்சனையை அனுபவிச்சு நாளைக்கு குழந்தை பிறந்தாலும் கடைசியில் ஒய்ஃபு மேலேயும் சந்தேகப்பட்டு இல்லைங்களா? எவ்வளோ பஞ்சாயத்து மனுஷனுக்கு. ராமருடைய கதையை நம்ம படிக்கும் பொழுது என்னன்னா, நம்ம ராமாயணம் படிக்கிறோம், அந்த ராமாயண புத்தகத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிட்றது அல்லங்க, அல்லது ராமர் படத்தை போட்டோ வச்சுக்கிட்டு ஊதுபத்தி குளித்துறதல்ல. அதுல என்ன கருத்து சொல்லியிருக்கு, ராமர் என்னென்ன வேதனைகள் பட்டார், அப்ப அது எல்லாமே மனுஷ வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா பட்டுக்கிட்டே தான் இருப்போம்.
ஆமா.
அந்த நேரத்துல நம்ம இது எல்லாமே முன்கூட்டியே எழுதி வச்சுட்டாங்க. ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு காலகட்டத்துல ராமாயணமும் மகாபாரதமும் தொட்டு வந்தே இருக்கும். மகாபாரதத்துல என்ன பிரச்சனை? சொத்து பிரச்சனை, அண்ணன் பிரச்சனை, பங்காளிகளுள்ள பஞ்சாயத்து.
ஆமா.
இப்போ வரைக்கும் அது போயிட்டு தானே இருக்கு. அந்த காலத்துல நடந்துச்சு, அந்த காலத்துல இப்போ வரைக்கும் நடந்தே இருக்கு. அந்த காலத்துல நடந்தது இப்போ இந்த எக்காலத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவங்க தொகுத்து எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ நம்ம இதெல்லாம் எதுக்கு படிக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நடந்திருக்கு, இப்படி நடக்கும்பொழுது என்னென்னலாம் நம்ம வந்து இங்கே அப்ளை பண்ணாங்களோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் நடக்கும் அப்படின்னு ஒரு புரிதலுக்காக தான் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்களே தவிர எதையுமே வந்து வணங்குறதுக்கெல்லாம் இல்லை, நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்காக தான்.
இல்ல. கண்டிப்பா சார். இப்போ ஜாதகம்னு ஒரு விஷயம் பார்த்தோம் இல்லையா? அப்ப நீங்க கூட சொல்லியிருந்தீங்க. ராமாயணம் பத்தி சொல்லியிருந்தீங்க, மகாபாரதம் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய ராசி நட்சத்திரம் பொறுத்து எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம சொல்லலாம். ஆனா அதே ஜாதகத்தை வச்சு ஒரு ஃபியூச்சரை கணிக்க முடியுமா சார்?
ஆமாங்க, ஜாதகம்ங்கிறது என்னங்க? அதுக்கு தமிழ்ல வந்து என்ன அப்படின்னா எதிரிகூறல்னு அர்த்தம். எதிர்கூறல், எதிர்னா எதிர்காலத்துல வரக்கூடிய விஷயத்த முன்கூட்டியே சொல்றது தான் எதிர்கூறல் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. முன் அனுமானித்தல்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
ம்.
முன்னாடி என்ன நடக்க போகுது, அதாவது பின்னாடி என்ன நடக்க போறதுங்கிறத முன்கூட்டியே ஒரு கணிச்சு சொல்றது தான் முன் அனுமானித்தல்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கு தான் ஜாதகம். சரி, அப்ப ஒரு ஜாதகத்தை வச்சு ஒருத்தன் வாழ்க்கையில என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது எப்படி முடிவு எடுக்க முடியும்? அப்ப அந்த ஜாதகத்துல என்ன இருக்கு அப்படின்னா அதுக்கு தான் அது இருக்கக்கூடிய கிரகங்கள். நீங்க சொல்றீங்க ராசி நட்சத்திரம் இதெல்லாம் வச்சு சொல்றீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா கிரகங்கள் வச்சு நம்ம எடுக்கிறோம். கிரகங்கள் தான் இந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போக போகுது, இவங்க வாழ்க்கை எதை நோக்கி போக போகுது, எப்படி டிராவல் ஆக போகுது அப்படிங்கிறத கிரகங்கள் தீர்மானம் பண்ணுது. அப்ப கிரகங்கள் தான் தீர்மானம் பண்ணுதா? கிரகங்களும் தீர்மானம் பண்ணல. அப்ப ஜாதகத்தில் நீங்க என்னத்தை தான் பார்ப்பீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா? இங்க ஜாதகங்கிறது என்ன, இது எல்லாமே என்ன அப்படின்னா நிறைய டேட்டாஸ் கலெக்ஷன் இருக்கு இல்லைங்களா?
ம்.
இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையில் இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய டேட்டாஸ் கலெக்ஷன் இருக்கு. ஜோதிடத்துறையே அப்படித்தான்.
ம்.
அப்ப இதே மாதிரி இன்னொரு 1000 வருஷம் கழிச்சு ஒருத்தன் வந்தாலும் இவனை மாதிரியே ஜாதக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இவ வாழ்க்கையில் அதே மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறதா விதி. 1-2 விஷயங்கள் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர ஒரு கால தாமதமான ஆகலாம் அல்லது அட்வான்ஸாக நடக்கலாமே தவிர கண்டிப்பா நடந்தே தீரும்.
ம்.
அப்ப இதை வச்சு தான் கிரகங்களின் நகர்வுகளை வச்சு தான் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை வச்சு தான் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியுமே தவிர வெறும் கிரகங்களை நீங்க வந்து வழிபாடு பண்றதுனாலயோ அதெல்லாம் நடக்க போறதில்லை. அப்ப கிரகங்கள் வச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணி நம்ம சொல்ல போறோம். அப்படிதான் சொல்லுவோம். அதுதான் ஜாதகம் சொல்ல முடியுங்க.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். இப்போ ஒரே தேதியில ஒரே நாட்கள்ல வந்து 2 குழந்தைகள் பிறக்குதுன்னு வச்சுக்குவோம். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ 2 பேருக்கு 2 குழந்தைகள் பிறக்குது. ஒருத்தவங்க வந்து நல்லா வெல் செட்டில்டா வளர்றாங்க, இன்னொருத்தவங்க வந்து புவரா வளர்றாங்க. அப்ப இது ரெண்டுத்துக்கும் காரணம் வந்து என்னவா இருக்கும்? கிரக சேர்க்கையா தான் இருக்குமா? இப்போ வெல் செட்டிலா வளர்றதுக்கு எந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கும்? புவரா இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான கிரக சேர்க்கை சார் இருக்கும்?
இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க, ஒரே டைம்ல 2 குழந்தை பிறக்குது.
ஒரே டைம் 2 குழந்தை பிறக்குது.
அப்போ இவங்களுக்கு வந்து ஒருத்தர் நல்லா இருக்கிறான், ஒருத்தன் ஏன் அப்படி வீராமன். அப்ப 2 பேத்துக்கு ஒரே மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கும், எப்படி மாறும்?
ஆமா. ம்.
அப்ப 2 பேரும் ஒரே மாதிரி தானே வர்றாங்க, வரணும். ஆனா அப்படி வர்றதில்லை இல்லைங்களா?
வரணும். ஆமா.
அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு நீங்க வேற வேற குழந்தைய சொல்றீங்க, ஒரே வீட்டுல பிறக்கிற ரெட்டை பிள்ளைக்குமே ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறது இல்லை இல்லைங்களா?
ம். ஆமா.
ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறது இல்லை. ஒரு பிள்ளை நல்லா படிக்குது, ஒரு குழந்தை படிக்காம சும்மாவே அப்படியே மேக்கப் ஆகிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது.
இருக்கிறது இல்ல. ம்.
ஒரு சிலர் நல்ல ஸ்போர்ட்ஸ்ல டெவலப் ஆகி வந்துடுறாங்க. இன்னொரு குழந்தை பார்த்தீங்கன்னா டீ குடிச்ச டம்ளர் கூட எடுத்து வாஷ் பேசினில் போட மாட்டேங்குது.
எடுத்து வைக்கிறது இல்ல.
இப்படியெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இதுதான் வந்து நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்களுடைய விதி பயன்னு சொல்றாங்க. நம்ம வேற வேற குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் பிறந்த ரெட்டை பிள்ளையா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வேறையான அமைப்புகள் இருக்கு, இவங்களுக்கு வேறையான அமைப்பு. கிரக சேர்க்கைகள்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஆனா இப்போ இதுல எல்லாம் எப்படி நீங்க வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அந்த பெயர்கள் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
இந்த பெயர்கள் வந்து அவங்களுக்கான வாழ்க்கையை சொல்லுது நமக்கு. ஏன்னா இங்க பெயர்களே நிறைய பேருக்கு நிறைய காரணத்தை விளக்குது. உலகத்தை எத்தனையோ கோடிக்கணக்கான பெயர்கள் இருக்கு, நமக்கு ஏன் அந்த பேர் வைக்கணும் இல்லைங்களா?
ம். ம்.
வேற பேர் வச்சிருக்கலாம் இல்லைங்களா?
வச்சிருக்கலாம்.
இந்த பேர் ஏன் நமக்கு அமையுது அப்படின்னா, அந்த கிரக சேர்க்கை இருக்கு சொன்னீங்க இல்லையா, அதன்படி தான் இந்த பேரே அமையும்.
ம்.
அப்போ ரெண்டு பேருக்கு ஒரே சேர்க்கை இருக்கும் பொழுது ஒரே பேர் தானே இருக்கும் அப்படின்னா, அந்த பேர் டிஃபரன்ஸ்ல இவங்களோட வாழ்க்கையவே டோட்டலாகவே மாற்றி விட்டுரும். அப்படிதான் இங்கே மாறுமே தவிர கண்டிப்பா வந்து அவங்களுடைய அந்த ஸ்ட்ரக்சர் வேறையா இருக்கு. ஒரே வீட்டில் பிறந்தக்கூடிய குழந்தையா இருந்தாலும் கூட வேற வேற அந்த லெக்லேருந்து வர மாதிரியாக அமைப்புகள் தான் வரப்போகுது. சொல்றாங்களே, இது அப்பா மாதிரி இருக்கு, அது அவங்க அம்மா மாதிரி இருக்கு.
அம்மா மாதிரி இருக்கு. ம்.
அப்ப இது அப்பாவோடைய அந்த பரம்பரை, அந்த மரபு வழியான விஷயத்த அந்த குழந்தை எடுத்து பேசும். இது அம்மா வழியில வந்த நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து அந்த குழந்தை பேசும். அப்படிங்கும்போது அப்பா அம்மா வேற வேற வீட்டுல இருந்து வந்தவங்க தான். அப்படிங்கும்போது இது எல்லாத்தையும் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பேசல, இவங்களுக்குள்ள இந்த டிஃப்ரெண்ட் இருக்கிறத நம்ம கண்கூட பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். இப்போ விதின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. விதி, மதி, கதி. ஒரு வாழ்க்கையில இந்த 3 விஷயமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா இருக்கு. விதினா ஒருத்தருக்கு எப்படி வேலை செய்யுது, கதினா என்ன, மதினா என்ன சார்?
விதி வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸடு, அது நமக்கு தெரியாது, சரிங்களா? மதி அப்படிங்கிறது இந்த விதி இப்போ தான். அப்போ இந்த விதி எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா ஜாதக ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை நான் சொன்னாங்களே, கிரக சேர்க்கையின் மூலமாக இவங்க லைஃப் எதை நோக்கி போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மதி அப்படிங்கிறது இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் கல்யாணம் ஒருத்தர் ஜாதகத்தில் லேட்டாக தான் முடியணும்னு விதி இருக்குது அப்படின்னா என்கிட்ட கேட்க பரிகாரம்னு நான் சொல்றது இல்லை யாருக்குமே. அப்போ லேட்டாக தாப்பா பண்ணணும் அப்படிங்கிறது மதி, அதான அறிவு. ஒருத்தருக்கு 2 கல்யாண அமைப்பு இருக்குது, சீக்கிரம் பண்ணால் பிரச்சனையாயிரும், தாம்பத்தியத்தில் சிக்கல் வரும், அதனால 2 கல்யாணத்துக்கு அமைப்பு இருக்குது, கொஞ்சம் லேட்டாக பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் சால்வ் ஆகிடும், நார்மல் ஆயிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, இல்லை இல்லை என் கூட படித்தவன்லாம் கல்யாணம் பண்ணிட்டான், நான் இன்னும் கல்யாணம் ஆகாமல் நான் மொட்டை சிங்கிளாக சுற்றுறது எனக்கு அவமானமாக இருக்கு, நான் ஏதாவது கல்யாணம் பண்ணுவேன்னா அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அப்போ இந்த விதியை இந்த மதியின் மூலமாக நம்ம கொஞ்சம் சட்டில் பண்ணலாம். கதி அப்படிங்கிறது அது நீங்கள் என்ன பண்ணினாலும் அது நடந்தே தீருங்க. கதிங்கிறது செயல் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒன்று இல்லாமல் அதோ கதிங்கிறாங்க, இல்லை நற்கதிங்கிறாங்க.
ம். ம்.
நல்ல வார்த்தையை சொல்றதுக்கு நற்கதி. நற்கதினா நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படிங்க. அதோ கதினா பாவமா, பாவப்பட்ட வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ எதுவாக இருந்தாலும் சரிங்க, விதியை நம்ம ஜாதகத்தின் மூலமாக கணிக்க முடியும். மதியை அதை கணிச்சதை நம்ம இங்கே அப்ளை பண்ணுறதுக்கு மதி வேணும்.
ம்.
கதிங்கிறது நம்ம இங்கே அனுபவிச்சே ஆகணுங்கிற அக்செப்டன்ஸ் வேணும். இது எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மூணும் நம்மளை பெருசாக ஒன்றும் பண்ணாது. ஏன்னாங்க இங்கே இப்படி சொல்லிக்கும்போது நமக்கு பயம் வந்துடுது.
ம்.
போச்சா, அப்படியா, குழந்தை பிறக்காதா, லேட்டாக பிறக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுது இல்லைங்களா? இந்த பயமே நம்மளை அப்படியே மேலும் மேலும் நம்மளை தின்னுக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
ஓ, லேட்டாக தான் ஆகுதா, சரி அப்போ எவ்வளோ நாள் இருக்கும், அதுக்கு நான் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, இல்லை கொஞ்சம் டிலே ஆகி நாங்கள் குழந்தை பெற்றுக்கிறது நார்மலாக இருக்குமா, இல்லை ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் பிறக்குமா? இப்போ இல்லை நிறைய ஐவிஎஃப்லாம் சொல்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் எனக்கு குழந்தை பிறக்குமாங்கிற ஒரு அடுத்தடுத்து அதை பற்றி யோசிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மதியை கொண்டு யோசிக்கிறாங்க.
ம்.
அவங்க ஈஸியாக அக்செப்டன்ஸ்குள்ளே வந்துடுறாங்க. உடனே என்ன கேட்பாங்க அப்படின்னா, நான் வந்து வடக்கு பார்த்த விநாயகருக்கு நான் தேங்காய் மாலை போட்டால் எனக்கு குழந்தை பிறக்குமா, குரு பகவானுக்கு நான் கொண்டக்கடலை மாலை போட்டால் குழந்தை பிறக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. அது வந்து அவங்களுடைய நம்பிக்கை. ஆனால் அது எல்லாம் செஞ்சால் குழந்தை பிறக்காது. நமக்கு எப்போ விதி இருக்கோ அப்போ தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த விதி மதியை பயன்படுத்தணும். அப்படின்னா கதி நற்கதியாயிரும். ராசி நட்சத்திரம் பொருத்தம் பார்க்கறது என்னை பொறுத்தவரை ஸ்கேம். ஏன்னா ஒரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறது இல்லை நம்ம.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.